மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் ப்ரோமோல திவ்யா மற்றும் விக்ரம் இடையே பயங்கரமான மோதல் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல எனக்கு ஒரு என்னன்னா ஒரு எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுறவங்களுக்கும். அதை கொஞ்சம் எச்சரிச்சுட்டு என்னவா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போயிடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் மொதல் விஷயம் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம், அதுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. ஆனால் அந்த கருத்துக்களை எப்படி தெரிவிக்கிறோம் அப்படின்றது மெயினாக இருக்குது. அதில் நீங்கள் குறிப்பாக வந்து பார்வதி அப்படின்னும் போது பார்வதிக்கு ஒரு டேக்லைன் கொடுக்குறாங்களா, அந்த டேக்லைனை யூஸ் பண்ணாதீங்க. விக்ரம்க்கு ஒரு டேக்லைன் கொடுக்குறாங்கன்னா விக்ரமோட டேக்லைன் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அந்த டேக்லைன் இல்லாமல் திவ்யானா திவ்யா, விக்ரம்னா விக்ரம், பார்வதினா பார்வதி, அந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போட்டால் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் அப்படி டாக்ஸிசிட்டியா, வீட்டுக்குள்ளே தான் அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் பிஹேவ் பண்ணுறாங்கன்னா, ஸோ வெளியே நம்ம பார்க்குற ஆடியன்ஸும் அந்த மாதிரி டேக்லைனை யூஸ் பண்ண வேண்டாம். குறிப்பாக ஏன் சேனலை பார்க்குறவங்க யூஸ் பண்ண வேண்டான்றது ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. ஸோ நம்மளே இவங்க பண்ணுறது தப்பு கிப்பு அப்படின்றது நம்ம எதிர்த்து பேசுகிறோம், அதை கேள்வி கேட்குறோம். அதை கேள்வி கேட்கவங்க நம்ம கரெக்டான முறையில் வச்சா நல்லா இருக்கும்ன்றது. உங்களோட கோபமும் ஃப்ரஸ்ட்ரேஷனும் இது எல்லாமே புரியுது புரியுது எனக்கு. அது அது பிரச்சனை கிடையாது. ஓகே, அது எனக்கு புரியுது. உங்கள் கோவத்தின் வெளிப்பாட்டில் தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்றதான் ஓகே. பட் அதை வைக்கிறத நல்ல ரீதியில் வச்சா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுறேன். ரீசெண்ட் டேஸாக நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த பர்டிகுலர் நபருக்கு முன்னாடி ஒரு பெயர் வைக்கிறதோ அந்த ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அது எனக்கும் சுத்தமாக பிடிக்கல. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேன். ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடலான்ற ஒரு ரெக்வஸ்ட்டை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். அதான் அந்த டேகு இது எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு வச்ச பட்ட பேர்களை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதான் என்னோட அம்பிள் ரெக்வஸ்ட்டு. மறந்துடாதீங்க மக்களே. என்னுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருமே அதை யூஸ் பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ நான் என் சேனலில் யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் அந்த பட்டப்பேர் வச்சு கூட கூப்பிட்றது கிடையாது. பர்டிகுலர்லி இந்த கண்டஸ்டன்ஸ்னால் அந்த கண்டஸ்டன்ஸோட நேம் வச்சு தான் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன் திரும்ப திரும்ப அழுத்த சொல்கிறேன்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம வெளியே அப்படி பண்ண வேண்டாமே அப்படின்றது என்னோட ஓகே. அதை பார்த்து பண்ணியிருக்கேன். அடுத்து இப்போ எனக்கு ஒரு பல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மாற்றுக்கிறதுக்கெல்லாம் வச்சுருந்தீங்க. இப்போ அந்த ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த ப்ரோமோல திவ்யா வந்து எடுக்கல, அது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆக்சுவலி இது எங்கேருந்து ஆரம்பிச்சது? வீக்கெண்ட் எபிசோட்ல இருந்து தான் விக்ரமும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாக்கான இது. அதில் குறிப்பா என்ன சொல்லியிருப்பாங்க, திவ்யாவோட கான்டெக்ட்னா வீட்ல இருந்து வந்து சொல்லிட்டு போட்டாங்க, வீட்ல இருந்து அவங்க ஒய்ஃபோ அம்மாவோ ஏதோ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அதுக்கு இப்படி ரியாக்ட் பண்றாரு, இப்படி இது பண்றாருன்ற கான்டெக்ட். இவரோட தரப்பு என்ன, விக்ரமோட தரப்பு வீட்டுல இருந்து அவங்க அண்ணன் வந்து சொல்லியுமே திவ்யா வந்து அதை இது பண்ண மாட்டேங்கிறாங்கன்றத ஸோ பேசியிருக்காங்க. ஆனா வீக்கெண்ட் எபிசோட்ல ரெண்டு பேருமே வீட்டார் வீட்டார் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. நான் திரும்பவும் அந்த எபிசோட ரீவாட்ச் பண்ணிட்டு வரேன். விக்ரம் திவ்யா கிட்ட எங்க பேசினாரு, திவ்யா விக்ரம் பத்தி எங்க பேசினாங்கன்னு செக் பண்ணும்போது அவங்களும் வீட்டாருன்றதான் மீன் பண்ணியிருக்காங்க. விக்ரமும் ரெண்டு இடத்துல பேசியிருக்கார். அந்த ரெண்டு இடத்துலயுமே வீட்டார் அப்படின்றது ஒரு இடம் தான் திவ்யாவோட வருது. அந்த இடத்துல ஃபுல்லாவே வீட்டார் சொன்னது தான் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர் அம்மாவோ அப்பாவோ இவங்களோ அவங்களோன்ற மாதிரி அட்ரஸ் பண்ணல. நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, திவ்யாவும் அவங்க வீட்டுல இருந்து வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் எண்பது நாள் கேட்காத விக்ரம் இன்னைக்கு வந்து கேட்கிறாருன்றதான். ஸோ இதுல யாருமே வந்து ஃபேமிலியில பர்டிகுலர் நபரை எடுக்கல. ஜென்ரலா வீட்டாருன்றது தான் திவ்யாவும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, விக்ரமும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. As per that Sunday Saturday episode. ஓகேவா, அது கிளியர் ஆயிடுச்சு. ஆனா இந்த இடத்துல வந்து யார் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி எடுத்துட்டு வந்தாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. விக்ரம் வந்து உங்க அண்ணனை சொன்னாரா அப்படின்ற கேள்வி விக்ரம் எடுத்துட்டு வந்திருந்தா அப்போ திவ்யா உங்க ஒய்ஃப் உங்க ஒய்ஃப் சொன்னதால அப்படின்னும் போது தப்பு கிடையாது. ஏன்னா இது ஒரு ஃபேமிலி வீக்ல நடந்த சம்பவம். அதை வந்து விக்ரம் எடுத்துட்டு வந்து ஹைலைட் பண்ணி இருந்தார்னா திவ்யா எடுத்துட்டு வந்து ஹைலைட் பண்றது தப்பு கிடையாது அப்படின்றது தான். ஆக்சுவலா நீங்க வீட்டார் ஜென்ரலா சொல்லிட்டு போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இங்க வந்து பர்டிகுலர் நபரை எடுத்துட்டு பேசும்போது அது ஒரு பிரச்சனையில உள்ளாக்கும். அதை விக்ரம் பேசிட்டே வந்து விக்ரம் இதை ஃபார் எக்ஸாம்பிள் விக்ரம் இதை எடுத்து வச்சுட்டு இங்க வந்து பேசினா அது தப்பா போய் முடியும் விக்ரமுக்கு. இது ஒண்ணு. நம்பர் டூ என்னன்னா, விக்ரம் ஏன் இதை வாலண்டரியா பண்ணியிருக்க கூடாதுன்ற கேள்வியும் வரலாம். ஏன்னா அவர் ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்ல. வெள்ளிக்கிழமை நிகழ்வுல வெள்ளிக்கிழமை அந்த நைட் அந்த நைட்ல வந்து பாத்தீங்கன்னா கனி இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. திவ்யா சுத்தல்ல விட்டுட்டே இருப்பா, அவளை பாயிண்ட் அடிச்சு பாயிண்ட் பிடிச்சி கரெக்டா லாக் பண்ணி அடிக்கணும் அப்படின்றதுக்காக திவ்யாவை அடிக்கிறதுக்கான சுச்சுவேஷனுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தார் விக்ரம். கரெக்டா எங்க சுச்சுவேஷன் பார்த்து திவ்யாவை லாக் பண்ணணுன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அதுக்கான சுச்சுவேஷன் உருவாச்சு. இதுல திவ்யா ஏதாவது பண்றாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு கரெக்டா போட்டு லாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்றதுக்கான வெயிட் பண்ணிட்டு இருந்த தருணமா மாட்டியிருக்கு. அதுக்கு தான் இவருடைய ரியாக்ஷன் எல்லாமே ஓவர் the board போயிருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீல்மே வருது. It was பிளான்டா கூட இருக்கலாம், பிளான் பண்ணாமலாம் இருக்காது. திவ்யா வந்து கேட்கட்டும், அதுக்கு இப்படி ரியாக்ஷன் நடந்தா இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா மாதிரி ஸோ கரெக்டான சுச்சுவேஷனா யூஸ் பண்ணி பயன்படுத்தி இருக்கலாம், வெயிட் பண்ணிக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலான்றது கூட விக்ரமின் திட்டமா கூட இருக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அவங்க டிஸ்கஸ் பண்ண நைட்டு அப்படின்றதும் கிளியரா பார்க்க முடியுது நம்மளால. இன்னொரு பக்கம் விஷுவல்ஸ் நீங்க யோசிச்சு பாருங்க. விக்ரம் கேட்கிறாரு, பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா நிக்கிறாங்க, சபரி நிக்கிறாங்க, அரோரா இருக்காங்க, இவங்கெல்லாம் உட்காந்து நின்று கேட்டிருக்காங்க. அதுல மூணு பேர் நைட்டு டிஸ்கஸ் பண்ண நபர்கள். ஸோ இது எந்த ரீதியில போகுதுன்றது நம்ம இன்னும் கிளாரிட்டியா பார்க்கணும். ஃபேமிலி வீக்கை பேஸ் பண்ணி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசியிருந்தாங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு. விக்ரம் அதை பேசிட்டே இதை பேசக்கூடாதுன்னு சொன்னார்னா விக்ரம் மேல தப்பு. திவ்யாவா ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு வந்து அந்த நேமை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேல தப்பு அப்படின்றதான் என்னால எடுத்துக்க முடியும். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல வைங்க. அதுவும் நல்ல ரீதியில வச்சா எனக்கும் நல்லா இருக்கும் மக்களே. Bye guys.